வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். இன்றைய பிரதான செய்திகள். நாட்டில் அதிகரித்த டெங்கு நோயாளர்கள், அபாய வலயங்களாக வடக்கு உட்பட 4 பிரிவுகள். இலங்கையில் இந்த வருடத்தில் 42 துப்பாக்கிச் சூடுகளில் 27 பேர் பலி. காலிமுகத்திடல் போராட்டம் குறித்து நாமல் வெளியிட்ட அறிவிப்பு. கொழும்பில் திடீரென குவிந்த மக்கள். 20,000 பேருக்கு இலவசம். காப்போத்து சாதாரண தர பரீட்சையில் முறைகேடு, CIDயில் முறைப்பாடு. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். இலங்கையில் இந்த ஆண்டில் இதுவரை பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 23,000 அண்மித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 4,899 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. வடமாகாணத்தில் 4,397 பேரும், மத்திய மாகாணத்தில் 1,977 பேரும் டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்தோடு 4 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாயமுள்ள வலயங்களாக காணப்பட்டுள்ளன. அதன்படி இந்த ஆண்டில் இதுவரை 22,943 டெங்கு நோயாளர்கள் நாட்டில் பதிவாகியுள்ளனர். எனவே டெங்கு நோய் பரவலில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இலங்கையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 42 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவங்களில் 27 பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் பதிவாகியுள்ள 12 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை எனவும் அவர் கூறினார். இந்த துப்பாக்கிச் சூட்டுகளில் பெரும்பாலானவை பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான தகராற்றில் இடம்பெற்றுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டின் முதல் 72 நாட்களில் 30 சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியிருந்ததுடன் அவற்றில் 21 பேர் உயிரிழந்ததுடன் 14 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஆட்சி கவிழ்ப்பை முன்னெடுப்பதற்காக மே 9 காலிமுகத்திடல் போராட்டத்திற்கு வழிவகுத்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று முன்தினம் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மே 9 தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் 2 வருடங்கள் பூர்த்தியாகின்றது.
போராட்டத்தை விட அதனை முன்னெடுத்தவர்கள் பயங்கரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். போராட்டத்தில் காயமடைந்தவர்கள் இன்னும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சொத்துக்கள், வாகனங்கள் என்பன சேதமாக்கப்பட்டன. இந்த நாட்டின் சுயலாப தேவைக்காக ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்துகின்றனர். நாட்டு மக்கள் புத்திசாலிகள். எனவே போலி வாக்குறுதிகளை வழங்கி அரசியல் லாபம் தேடுபவர்களிடம் ஏமாற மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என நாமல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் திடீரென குவிந்த பெருந்தொகை மக்களால் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகரகம வன்னிப்பெட்டிய பிரதேசத்தில் சுமார் 20,000 பேருக்கு இலவச மரக்கறிகள் வழங்கும் காய்கறி தஞ்சல் வழங்கப்பட்டமையால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. மீகொட பொருளாதார நிலையம் உட்பட பல மரக்கறி வியாபார நிலையங்கள் மற்றும் வியாபார ஸ்தலங்களின் உரிமையாளரான ஆனந்த் விஜயரத்னவினால் தன்சல வழங்கப்பட்டது. இலவச மரக்கறிகளை பெறுவதற்காக 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் வீதியோரங்களில் வரிசையில் காத்திருந்தனர். இதன்போது 16 வகையான காய்கறிகள் அடங்கிய பொதி ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் சாதாரண தர பரீட்சையில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைகேடுகள் கொழும்பில் உள்ள 2 பரீட்சை நிலையங்களிலும் ஹசலக்க பிரதேசத்தில் உள்ள ஒரு பரீட்சை நிலையத்திலும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தோற்றியவர்கள் நேற்று வழங்கப்பட்ட ஆங்கில வினாத்தாளை கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி புகைப்படம் எடுத்து மற்ற தரப்பினருக்கு அனுப்பி விடைபெறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன்போது பரீட்சை நிலையங்களில் இருந்த அதிகாரிகள் கையடக்க தொலைபேசிகளை கைப்பற்றியுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் பரீட்சை நிலையங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் உள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் இலங்கை செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
holland tamilan செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்க.